செப்டம்பர் பதினாறு அரசி இந்தியாவின் அடையாளம் பாரத் ரத்னா நம்முடைய எம் எஸ் எம் எஸ் அம்மா, எம் எஸ் லட்சுமி அப்படின்னா இந்தியா. நேரு சொல்றாரு, பண்டிட் ஜவஹர்லால் நேரு சொல்கிறார், நான் இந்தியாவை ஆளுகிறேன், ஆனால் என்னை ஆட்சி செய்கின்ற மகாராணி இசை பேரரசி அம்மா அவர்கள் அவர்களுடைய பிறந்த தினம். அதே போல இன்றைக்கு விஸ்வகுருவாக திகழ்ந்திருக்கின்ற உலகம் போற்றும் உத்தம தலைவன் நரேந்திர மோடி அவர்களுடைய இன்றைக்கு விஸ்வகர்மா ஜெயந்தி. விஸ்வகர்மா ஜெயந்தி என்பது நமக்கு தொழிலாளர் தினம். தொழிலாளர் தினம் என்பது மே ஒன்று அல்ல. மே ஒன்று கம்யூனிஸ்ட் கொண்டாடுகின்ற சிகாகோ பன்னிரண்டு மணி நேர வேலை, அதை எட்டு மணி நேர வேலை மாற்றுவது நடந்த போராட்டமாக மே ஒன்று கடைபிடிக்கப்படுகிறது. ஆனால் கல் தோன்றா காலத்திற்கு முன்பு இருந்து தொழிலுக்கும் தொழிலாளருக்கும் தொழிலுக்கும் தாயே உழைப்பு சாட்சி என்று என்று காளிதாசன் பாடுகிறார். இந்த தொழிலாளர் என்று சொன்னாலே உன்னுடைய தொழில் விஸ்வகர்மா. ஆகவே விஸ்வகர்மா ஜெயந்தி என்பது ஒரு நல்ல தொழிலாளர் தினமும் கடைபிடிக்கப்படுகிறது. இன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாள். பதினாறு வச்சுட்டாங்க. பண்டிகை முடியாது. அவங்க பண்டிகை பஞ்சாங்கம் பண்ண முடியாது. அவங்க பண்டிகை மத குருமார் தான் முடிவு பண்ணுவாங்க. பதினாறு மிலாடி நபினாங்க. அப்புறம் காஜி அவர் சொல்லி உடனே மாடல் அது அப்படியே மிலாடி நபி எல்லாம் ஒரே நாள் வச்சு இந்த செப்டம்பர் ஏழு பிறந்தது. அதை வந்து நம்முடைய திராவிட மாடல் அரசு கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக சமூக தினம் எல்லாரும் சமூக நீதி ஏற்றுக்கொண்டு அறிவித்திருக்கிறார். ஆக இப்படி பல்வேறு விதமான இந்த நாளிலே ஜெய்ஹிந்த் ஃபவுண்டேஷன் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்சியாளர் பிரிவு நம்முடைய அரசுகள் தொடர்ந்து இலவசமாக நீட் தேர்வு எழுதுகின்ற மாணவ மாணவிகள் அவர்களை செய்து பயிற்சி செய்து அவருடைய பயிற்சியில் நீட் தேர்விலே வெற்றி பெற்று இந்த அல்ல, எழுபத்தஞ்சு ரிசல்ட் பல பகுதிகளில் இந்த நீட் தேர்வை இலவசமாக நடத்தி ஒரு மிகப்பெரிய சேவையை செய்கின்றார். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சி திட்டமிட்டு இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார். நல்ல நிகழ்ச்சி வந்து நம்ம ஆன்மீக இசை நாட்டிய சிறந்து விளங்கக்கூடியவர்களுக்கு, சனாதன தர்மத்திற்கு சேவை செய்யக்கூடியவர்களுக்கு, நம்முடைய பாரத நாட்டுக்கு சேவை செய்யக்கூடியவர்களுக்கு அவர்களெல்லாம் அவர்களை செய்து ஒரு நல்ல விருது வழங்கும் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை அவர் ஏற்பாடு செய்கின்றார். நாம் எல்லாம் உட்காருவோம், தியானம் பண்ணுவோம், தியானம் பண்ணுவோம். தியானம் அவருடைய நினைவு. சேதமில்லா இந்துஸ்தான் தெய்வம் என்று கும்பிடு. இன்னைக்கு பாரதத்திலே இந்து இந்துக்கள் மகா பாரதி சொல்லுகிறார், மலைப்பாம்பு தன்னுடைய வாலில் தீப்பிடித்து எரிந்த பொழுது இந்த மலைப்பாம்பு அப்படியே இருக்கும். அது இவர்கள் பெருமையாக எதை பத்தியும் கவலை இல்லை. இவர்கள் ஒரு திரண்டதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்திலே What Bengal thinks today, India thinks tomorrow. இந்த வந்தே மாதரம், விவேகானந்தர், அரவிந்தர், சந்திர போஸ், ராமகிருஷ்ண பரமஹம்சர், சந்திர முகர்ஜி எல்லாம் எங்க? அவர் என்பதை கொண்டு வந்தார். கல்கத்தாவை தலைநகராக கொண்டு இந்து. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலே தாக்கப்படுகிறார்கள், முஸ்லிம் லீக் துவக்கப்படுகிறது. பஞ்சாப் காலத்திலும் தான் பதினோரு மாநிலங்கள், ஸ்டேட், மும்பை, அதே கல்கத்தா முஸ்லிம் லீக் ஆட்சி.
நடவடிக்கை பாகிஸ்தான் ஜின்னா நேரடி நடவடிக்கை அறிவித்தார். இந்துக்கள் கொல்லப்பட்டார்கள். ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. நம்முடைய நாடு நம்மிடமிருந்து போய், ஆனாலும் கூட இந்துக்கள் மத்தியிலே விழிப்புணர்வு ஏற்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்திலும் ஏற்படவில்லை, முப்பதிலும் ஏற்படவில்லை, நாற்பத்தி ஏழிலே பாகிஸ்தான் மாறிவிட்டது. அப்பொழுதும் இவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படவில்லை. சாதாரணமான ஆளுகளை வந்த தேசத்துக்கே வந்து கொடுத்தோம். சேதம் இந்துஸ்தானம் தெய்வம் என்று கும்பிடடிப்பார் என்று சொன்னானே பாரதியார். பாரத பூமி பெரும் பூமி இன்னனை பாரதியை பாரதியை விட ஆராதிப்பார்கள் யார்? நம்முடைய நரேந்திர மோடியினுடைய திட்டங்களை பாரத நம்முடைய தேசிய கவி பாரதியார் கங்கை நதிப்புறத்து வச்சிருக்க கொள்ளுவோம். காசி பண்டிதர் பேசும் கவிதை கேட்போம். அங்கிருந்து அயோத்தியிலே ஒளிபரப்பக்கூடிய அந்த ராமர் பிராண பிரதிஷ்டையை பார்க்க முடியாது. நாற்பது பிறகு எழுபது நாம போய் காப்பாற்றி அவங்க நாடு வாங்கி கொடுத்தோம். இன்னைக்கு இந்து நிலை என்னங்க? கோயில்கள் தகர்க்கப்படுகிறது. எந்த கோயில் சாப்பாடு வாங்கினாலும் அந்த கோயில் இடிக்கிறார். நம்முடைய சிறுமிகள் கொல்லப்படுகிறார்கள். அரசியல் ஆக இருக்கு. எங்க சபை பேசல, மனித உரிமை அமைப்பு பேசல, மைனாரிட்டி நடத்தப்படுகிறது. அதனால பாம்பு வால் எரிஞ்சா கூட பாம்பு கண்ணு தூங்கிட்டு மலைப்பாம்பு மாதிரி ஜாதிக்கு பாரதியாரை நினைவு கூர்வோம். சேதமில்லாத ஸ்தானத்தை உருவாக்கும். சனாதன இந்துமத்தை பார்க்க வேண்டும். இந்து விழிப்புணர்வு பெறுங்கள். பாரதியார் நாம் அதை தியானிச்சா போதும். போல நம்முடைய எம் எஸ் எம் இந்திய சுதந்திர போராட்டத்தில் வெறும் இசைக்கு மட்டுமல்ல பங்களிப்பு, சுதந்திர போராட்டத்திலே அவர்கள் பங்களிப்பு இருந்தது. மிகப்பெரிய போராட்ட காந்தியவாதிகள் இவர்கள் எல்லாம் அவங்க இசையிலே அவர்களுக்கு அத்தனை வருமானத்தையும் தேசத்துக்காக செய்தார். வீணை அம்மாவுடைய புதல்வி இருந்தாலே மகாலட்சுமி இருக்கிற மாதிரி அவங்கள பார்த்தா சொல்லி பார்க்கணும்.
நம்முடைய சமம். இப்ப இந்த இவர்களுடைய இரண்டு இந்த பெரிய ஆளுமைகள் கனவை நனவாக்கி இருப்பவர் பிரதமர் நரேந்திர மோடி. மிகப்பெரிய தலைவராக இந்தியாவில வந்து எல்லாரும் ஹட்டாவ் இந்திரா காந்தி ஒழி. உண்மையிலேயே காலத்தில் நாட்டுக்கும் இருபது கோடி மக்கள் அவர்கள் இல்லாமல் இருப்பதற்காக இலவசமாக தானியங்களை வழங்கி இந்தியாவிலிருந்து வறுமைய பசிய ஒரு தலைவர். எப்பேற்பட்ட அவருக்கு இந்த தேசத்தை பற்றி சிந்தனை, அவருக்கு பற்றிய சிந்தனை. பெற்ற தாய் இருந்தாலும் மக்கள் சாப்பிடுகிற ஒரு நாளாவது அவங்க அம்மா வந்து பெருந்தலைவர் காமராஜர் ஒரு நாளா அம்மா தங்கி அந்த அம்மா சென்றார். அவர் நினைச்ச ரெண்டு நாள் வச்சு இந்த தமிழ்நாட்டு சவப்பட்டி அரசு அவர் நினைச்சு அமெரிக்கால இருந்து ரஷ்யா இருந்து அதெல்லாம் வந்து அம்மாவுக்கு உடல் அஞ்சலி செலுத்தி இருப்பார். ஆனா, அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு மகனாக கடமை செய்தார். அடுத்த மூணு மணி நேரத்துல வங்காளம் சென்று வந்தே பாரத் திட்டத்தை தொடங்கி வைத்தார் நரேந்திர மோடி. இப்படிப்பட்ட ஒரு கிடைக்கும். நாம் தவம் செய்து அவர் நீண்டாலம் வாழ வேண்டும். அவருடைய திட்டத்திலே வர வேண்டும். தமிழகத்தின் மீது பாசமும் நேசமும் கொண்டவர் நரேந்திர சிறப்பான ஒரு திட்டத்தை நரேந்திர மோடி அறிவித்தார், விஸ்வகர்மா யோஜனா. உடனே என்னன்னா அநியாயமா இருக்கு. மக்களுக்கு ஒரு திட்டம் மாட்டோம். இந்தியா முழுக்க நீங்க ஆளுங்க, தமிழ்நாட்டில் மாட்டோம். ஏழை சதவீதம் தமிழ்நாட்டுல விட மாட்டோம். தமிழ்நாட்டுல ஏழைகள் உடன்பிறப்புகள் ஏழு நீக்கிட்டு சாராயம் குடிச்சிட்டே இருக்கணும். அவன் படிச்சு நரேந்திர மோடியுடைய நல்ல திட்டங்கள், நல்லாட்சி நன்மைகள் இந்த தமிழகத்திலே தடுக்க ஒரு நவ ஆரம்பிக்க முடியும்.
தமிழகத்திலே மோடியினுடைய ஆட்சி வர வேண்டும், தமிழகத்தில் மோடியினுடைய திட்டம் செயல்படுத்த வேண்டும். செப்பு மொழி சிந்தனை இந்த தமிழகத்திலே நடைபெறுகிற திராவிட மாடல், சாதி மாடல் தேர்தல் தயார் இல்லைங்களா? அதானே மக்கள் சொல்லணும். மோடி ஒரு ஆளுநராக, ஒரு கர்ம யோகியாக, இயற்கை நாள் மட்டுமல்ல, வீர விவேகானந்தர் கர்வத்தோடு ரச்சனை செய்து சொல்லி இந்த உலகத்து மதங்களிலெல்லாம் எங்கள் தாய் மதம் இந்து சமயம்தான் நிலைநாட்டிய நாள் செப்டம்பர் பதினொன்று. பத்திரிகை துவக்க நாள் செப்டம்பர் பதினொன்று. அப்படி நரேந்திர மோடி ஆட்சி இந்த தமிழ்நாட்டுக்கு வரணும். பெருந்தலைவர் காமராஜர், ராஜாஜி, இந்த தேசிய பாரம்பரிய தமிழகத்திலே வேண்டும். நாடு தமிழ்நாட்டில் நீட்டு நாடு பொருளாதார அடிப்படையில் ஏழைகளுக்கு இடஒதுக்கீடு, ஆனா தமிழ்நாட்டில் அது கிடையாது. நாடு முழுக்க தேசிய கல்வி, ஆனா தமிழ்நாட்டில் தேசிய முழுக்க கூடிய நல்ல திட்டங்கள் நாடு கட்டலாம், தமிழ்நாட்டில் கட்ட முடியாது. நாடு முழுக்க எட்டு கட்டலாம், தமிழ்நாட்டுல எட்டு நாடு முழுக்க போகலாம், ஆனா ஒரே போட்டு வரும் கர்நாடகா நடத்தி கொண்டிருக்கிறார். விழா ஈவேரா பிறந்த அண்ணா பிறந்த நாள் திமுக தோன்றும். இந்த மூணு முன்னுக்கு பின் பதினெட்டு வருஷம் இவங்க இவங்க பாடுனாங்க. அவங்க இன்னைக்கு ஒரு அரசு திராவிட மாடல் அப்படிங்கிற நடத்திட்டு இருக்காங்க. தேசிய மாடல் தலைவர் காமராஜர் உத்தம ஓமந்தூராரின் தேசிய மாடல், ராஜாஜியின் தேசிய மாடல், நம்ம நரேந்திர மோடிய தேசிய மாடல் தமிழ்நாட்டில் வரணும். அதற்காக நாம் அனைவரும் தியானம் செய்வோம். இந்த நான்கு விழா வந்து இங்க வரிசைப்படுத்திருக்காங்க. பாரதியார், எம் எஸ் ஜி வரிசைப்படுத்திருக்காங்க. இதையும் நாம் சேர்த்து அனைவரோடு வந்து அதை நாம் அஞ்சு எல்லாரும் ஓம் சேர்ந்து சொல்றோம். நமச்சிவாய வாழ்க.
நமச்சிவாய வாழ்க.
வாழ்க
வாழ்க வாழ்க.
பாரத வாழ்கவே.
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 சனாதனம் வாழ்கவே.
இந்து தர்மம் வாழ்க.
இந்து தர்மம் வாழ்கவே.
தமிழகம்
தமிழகம்
உண்மையான பாரதம்.
பாரதம்.
வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்கவே.
நடராஜ வாழ்கவே.
ராஜர் வாழ்கவே.
வெல்க வெல்க.
வெல்க.
கடல் வெல்க.
வெல்கவே.
நந்தி கொடி வெல்கவே.
கொடி
வெல்கவே. நாடாளுமன்றம் வெல்கவே. நரேந்திர மோடி வெல்கவே.
மோடி
பாரத
வெல்கவே.
ஜெய் ஹிந்த்.